இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல சீரியல் ஆக்டரான வைபவ் குமார் சிங் அவர்கள் சமீபத்தில் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஹிந்தி சீரியல் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றவர் தான் வைபவ் குமார் சிங். இவர் நடிப்பில் வெளிவந்திருந்த A Tale of Two Indians அந்த சீரியலாக இருக்கட்டும், குணா அண்ட் குலோப்ஸாக இருக்கட்டும், அதற்கு முன்னதாக பண்ணியிருந்த ஒரு சீரியலாக இருக்கட்டும், இது எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. குறிப்பாக இவர் ரொம்பவே அழகாக எங்க சாமிங்காக இருப்பார். அதனால இவரை எல்லாருமே சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. சின்ன திரையில ஏகப்பட்ட சீரியல்ஸ் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற இவருக்கு கடந்த சில மாதங்களாகவே உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்துச்சு. அண்ட் குறிப்பாக அவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறத அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து அதற்கான சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாரு. மேலும் அடிக்கடி அவரோட சோசியல் மீடியா பேஜில் இதிலிருந்து நான் மீண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த ஒரு நிலையில வைபவ் குமார் சிங் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக புற்றுநோய் சிகிச்சையில இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவர் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸை அபிஷியலாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் அவர் கூட நடிச்சிருந்த ஏகப்பட்ட நடிகர்கள், நடிகைகள் அவங்க எல்லாருமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் இவரோட இறப்பு குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ரொம்பவே சின்ன வயசு தான் ஆகுது. இந்த ஒரு சின்ன வயசுலேயே வைபவ் குமார் சிங் அவர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது உண்மையிலேயே நார்த் சைடு வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட ஆத்மா சாந்தியுடைய Connecting சேனல் சார்பாக நம்மளும் வேண்டிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க சீரியல் ஆக்டர் சுவாமிநாதன் தெலுங்குல புதுசாக ஒரு சீரியல் கமிட் ஆகியிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி சமீபத்தில் சோசியல் மீடியால ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இவரோட ரியல் நேம் சுவாமிநாதன் அப்படிங்கிறத சொன்னால் நிறைய பேத்துக்கு தெரியாது. ஆனால் மகாநதி விஜய் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே டக்குன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ சீரியல் மூலியமா ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்காரு. மேலும் இவருக்கும் காவேரிக்குமான அந்த ஒரு பேர் அப்படிங்கிறது ஆன் ஸ்கிரீன்ல ரொம்பவே சூப்பராக இருக்கு. அதனாலே ரசிகர்கள் கிட்ட இவர் ரொம்பவே ஈஸியாக போய் சேர்ந்துட்டாரு. சமீபத்தில் இவர் ஒரு தெலுங்கு சீரியலுக்கு செலக்ட் ஆகியிருக்காரு. குறிப்பாக அந்த ஒரு சீரியல் பார்த்தீங்கன்னா தமிழில் ஜீ தமிழில் வீரா அப்படிங்கிற ஒரு சீரியல் ஓடிட்டு இருக்கு இல்லையா, அதோட ரீமேக் அப்படின்னும் அந்த ஒரு சீரியலில் லீட் ரோல் தான் இவர் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு சீரியல் நேம் ஆட்டோ விஜய் சாந்தி அப்படியாமா. அண்ட் அதற்கான ப்ரோமோ சமீபத்தில் வெளியாகியிருக்கு. அதில் விஜய் அதாவது சுவாமிநாதன் அவர்கள் இருந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு நியூஸை பார்த்ததுக்கு அப்புறம் ரசிகர்கள் எல்லாமே தொடர்ந்து அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேலும் நிறைய பேர் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக அதில் லீட் ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே இதுக்கப்புறம் நீங்கள் சீரியல் பண்ண மாட்டீங்களா, அதாவது mahanadhi serial இருக்கு இல்லையா, இதுக்கப்புறம் நீங்கள் இதில் இருக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் போய்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக அவர் இந்த சீரியலை குயிட் பண்ணிட்டு தான் அந்த சீரியலுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. ஒருவேளை சைமல்டேனியஸ்லி ரெண்டு சீரியலோட ஷூட்டிங்கையுமே அவர் அட்டன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரம் மகாநதி சீரியலுமே இப்போ ரொம்பவே பீக்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக ரிலீவ் ஆக மாட்டாருங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விஜய் அவர்கள் அதாவது சுவாமிநாதன் இந்த சீரியலை குயிட் பண்ணிட்டு அங்கே போவாரா, இல்லை ரெண்டையும் சைமல்டேனியஸாக பண்ணுவாரா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.